Chennai I A S Academy நக்கீரனுக்கான test four. Okay, ஒரு வழியா டெஸ்ட் த்ரீ வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். ஓகே, போன வீடியோல வந்து சிக்ஸ்த்து செவன்த்து ஒரு ரிவிஷனாக ஒரு தேர்வு எழுதிருப்பீங்க. இன்னைக்கு நம்ம இதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்து செவன்த்து சிக்ஸ்த்தையும் செவன்த்தையும் ஓல்டு புக்கு நியூ புக்கையும் ஒரே டாபிக்காக தான் எழுதிருப்பீங்க. ஆனா இதுக்கப்புறம் தனித்தனியா எழுத போறீங்க. அதாவது நான் எயித்து ஓல்டு புக்கு தனியா, எயித்து நியூ புக்கு தனியா. இன்னைக்கு நம்ம நடத்த போறது எயித்து ஓல்டு புக்கு. அடுத்த வாரத்து, அதாவது சனிக்கிழமை வரக்கூடியது எயித்து நியூ, சாரி செவ்வாய்க்கிழமை வரக்கூடியது வந்து எயித்து நியூ புக் வரும், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம நைன்த் டென்த் போகும்போது யூனிட் வைஸ் பிரிச்சிருப்போம். ஏன் அப்படின்னா நைன்த் எல்லாம் உங்களால ஒரு மூணு நாள்ல படிக்க முடியுமா அப்படின்னா புதிதாக படிப்பவங்களால படிக்க முடியாது. பழையசா படிச்சவங்களால உங்களால அதிகமா படிக்க முடியாது, ரிவிஷன் பண்ண டைம் இருக்காது. அதனால கொஞ்சம் கேப் போட்டு ரெண்டு ரெண்டு டெஸ்டா நைன்த் டென்த் வச்சிருக்கோம். ஓகே, இப்போ லாஸ்ட் வீடியோல ஆக்சுவலா முதல்ல நிறைய பேர் எழுதுனீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. இப்ப நாட்கள் போக போக அப்படியே கமெண்ட் பண்ற எண்ணிக்கையே வந்து கம்மியான மாதிரி தெரியுது. ஓகே, ஏன் அப்படின்னு தெரியல. ஜஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் பேர்கிட்ட பாத்துருக்கீங்க. ஆனாலும் கமெண்ட் பண்ண வேண்டியது ஒரு அவசியம் தான். இது உங்களுடைய செல்ஃப் அனலைசிஸ்க்காகவும் நீங்க மத்தவங்களுடைய எந்த அளவுக்கு நீங்க கமெண்ட் போடுறதை பார்த்து இன்னும் ரெண்டு மூணு பேர் கமெண்ட் போடுவாங்க. அதனால கம்பல்சரி எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய மார்க்கை கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சில பேர் நல்லா கமெண்ட் இல்லை, எனக்கு இன்னும் ஓல்டு புக்கை ரிவைஸ் பண்ணணும்னு ஃபீல் ஆகுது. பார்க்கலாம் யாரெல்லாம். அண்ட் ரம்யா, ஓகே, தொடர்ந்து கமெண்ட் பண்றீங்க. எயிட்டி செவன் மதிப்பெண்கள். இது ரிவிஷன் டெஸ்ட். ஓகே, பரவாயில்ல, ஆவரேஜ் நல்ல மதிப்பெண் தான். அடுத்து வெண்ணிலா தொண்ணூத்தி ரெண்டு மார்க். Okay, good. அடுத்து அனிதா அண்ணாதுரை லாஸ்ட் டெஸ்ட் எழுதுறீங்க. எஸ், தொண்ணூறு தொண்ணூறு சார். ஓல்டு புக்ஸ் இன்னும் படிக்கணும் சார். எஸ், நீங்களே அதை புரிஞ்சுக்கிறீங்க, ஓல்டு புக்ஸும் படிக்கணும். ரொம்ப உட்காந்து முக்கிய முக்கிய படிக்க வேணாம், ஓகேங்களா? ரிமைண்ட் இருக்க டைம்ல எக்ஸ்ட்ரா டைம் இருந்தா ஓல்டு புக் முக்கியமான டாபிக் மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க. நம்மளும் ஃபியூச்சர்ல ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் ஓல்டு புக்ஸ்க்காக செப்பரேட் வீடியோஸ் நம்ம போடலாம், சரிங்களா? அடுத்து Sukanya S, last video comment பண்ணீங்க. லாஸ்ட் வீடியோல கூட நைன்டி பிளஸ் நினைக்கிறேன், இந்த வீடியோல நைன்டி டூ. அடுத்து அபிநயா தொடர்ந்து மூணு வீடியோ வாட்ச் பண்ணிருக்கீங்க, மூணாவது வீடியோல கமெண்ட் பண்ணிருக்கீங்க, எயிட்டி சிக்ஸ், வெரி குட், பரவாயில்ல. அடுத்து வந்து Velan Kathiresan last video comment பண்ணியிருந்தீங்க, இந்த வீடியோல வந்து எயிட்டி ஃபோர். பழைய புத்தகம் இன்னும் தயார் செய்ய வேண்டும் என்று அறிந்து கொண்டேன். தரமான கேள்விகள் சார், நன்றி. நாங்க தான் சொல்றோம் நன்றி. கண்டிப்பா வந்து உங்களுடைய ஃபீட்பேக் நாங்க எடுத்துக்கிறோம். நல்லா இருக்குது, குவாலிட்டியுடைய சாரி கொஸ்டின்ஸோடைய குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னா அதுக்கு நாங்களே எங்க டீமும் பண்ண ஒர்க்கு தான் அது காரணம். ஓகேங்களா? Okay, next. அடுத்து பூமாரி போன இதுலையும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எயிட்டி செவன், கொஞ்சம் நைன்டி எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, அடுத்து முருகேஸ்வரி நைன்டி பாரத் இருக்கீங்க. அடுத்து பீட்டர் கிட்ஸ் சேனல் அப்படின்னு ஒருத்தர் வச்சிருக்காரு, அவர் வந்து செவன்டி டூ, ரொம்ப லோ தான் என்னைய பொறுத்த வரைக்கும். ரிவிஷன் டெஸ்ட் தானே, ஆல்ரெடி ரெண்டு டெஸ்ட் எழுதிருப்பீங்க, அப்போ செவன்டி டூ கம்மி தான். இளவரசி லாஸ்ட் டெஸ்டோட இந்த டெஸ்ட் கம்மியா எடுத்திருக்கீங்க, செவன்டி ஃபோர். சார் மார்க் எப்படி அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு செல்வா, சரி இளவரசின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணிருக்கீங்க. இது வேற இளவரசி. நீங்க என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் ஜஸ்ட் கமெண்ட் பண்ணாலே போதும், வேற எங்கேயும் அப்லோட் பண்ண தேவையில்லை. அடுத்து ஹனி பிஎஸ் எயிட்டி சிக்ஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நர்மதா எஸ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, போன வீடியோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க எயிட்டி ஃபைவ். இந்த எக்ஸாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு சார். MATHS சப்ஜெக்ட் கண்டினியூ பண்ணுங்க, கண்டிப்பா MATHS சப்ஜெக்ட் இருக்கும். நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருக்கேன், MATHS சப்ஜெக்ட் இருக்க போகுது, ஜிஎஸ்க்கு வரதான் போகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்தடுத்த சீரியஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம கொஸ்டின் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ரைட். இன்னைக்கு test number four eight old book கொடுத்துருக்கிறோம். ஓகேவா? டெஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷனுடைய முதல் பேஜா கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஏன் அப்படின்னா புதுசா எழுதுறவங்களுக்கு என்னன்னே தெரியல, எக்ஸாம்ஸ்ல என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு எப்பவும் போல நம்ம முதல் ரெண்டு பேஜ்ல tnpsc என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்கோம். One hour twenty minutes, hundred questions, test four. Okay, எப்பவுமே இனிமேல் வரக்கூடிய எந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரா இருக்கட்டும் சரி, இந்த ஒரு ஃப்ரண்ட் பேஜ் வச்சு நாங்க எங்க ஒரு பாக்ஸ் வச்சிருக்கோம். சரிங்களா? அந்த பாக்ஸ்ல என்ன கண்டென்ட்ங்கிறது இருக்கும் அந்த பிடிஎஃப். சரிங்களா? அதை கொஞ்சம் தெளிவா பாத்துக்கோங்க. எஸ், நக்கீரன் டெஸ்ட் பேட்ச் நக்கீரனுக்கான நான்காவது டெஸ்ட். எப்பவும் போல கொஸ்டின்ஸ் நல்லபடியா நல்லா குவாலிட்டியா தான் இருக்க போற கொஸ்டின்ஸ் நல்லபடியா பார்த்து எழுதுங்க. வெரி ஆல் the best. எழுதிட்டு எப்பவும் போல லாஸ்ட்ல என்ன இருக்குது, ஆன்சர் கீ இருக்குது. ஆன்சர் கீ தெளிவா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க உங்களுடைய ஆன்சர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஈவினிங்கே எப்பவும் போல டிஸ்கஷன் வீடியோ இருக்குது. டிஸ்கஷன் வீடியோவையும் ஃபுல் டைம் உட்கார்ந்து தயவு செஞ்சு பாருங்க. ஓகேங்களா? Thank you.